Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 9வது வசனம் 10வது வசனம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு உங்கள் சிறுமையில் நின்று உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறவராக இருக்கிறார். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். நெருக்கத்தில் இருக்கும் பொழுது அவரே உங்களுக்கு தஞ்சமாக இருந்து எல்லா சூழ்நிலையிலும் நெருக்கத்திலிருந்து உங்களை விசாலமான இடத்திலே வைத்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். 10வது வசனம், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்கள் நீர் கைவிடுகிறதில்லை. அவரை தேடுகிற யாரையும் அவர் கைவிடுவதில்லை. அதனால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, கர்த்தாவே கர்த்தரை தேடுகிறவர்கள் ஒருபோதும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. இயேசுவை தேடுகிறவர்கள், இயேசுவை தேடுங்க, கைவிட மாட்டார். அல்லேலூயா. இயேசுவை பிடித்து கொள்ளுங்க, அவர் ஒரு நாள் உங்களை மறக்க மாட்டார். அல்லேலூயா. மறக்காத தேவனாயிருந்து உமது நாமத்தை அறிந்தவர்கள், தேவனுடைய நாமத்தை அறிந்தவர்கள் உண்மையில் நம்பி இருப்பார்கள். தேவனிடத்தில் நம்பி இருக்கணும். அல்லேலூயா. தேவனை நம்பி இருக்கணும். எந்த மனுஷனையும் நம்பி இருக்கக்கூடாது. ஒரு மனுஷர் மேலே நம்பிக்கை வைத்துறாங்க, இயேசுவின் மேலே நம்பிக்கை வைங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியம் இருந்து சிறுமையில் நின்று நெருக்கத்தில் நின்று எல்லா சூழ்நிலையிலிருந்து விடுவித்து உங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம். சோத்திரங்க தாவே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம். சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பார்த்ததுதான் தேவன் பொறுப்பெடுங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்திற்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.